தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபிக்கு கோவை மரக்கடை நாகா மொகல்லா தக்னி அக்லே சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகிகள் சார்பாக பாராட்டு. கோவையில் மாவட்ட அளவில் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் கலந்துரையாடல் கூட்டம் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் நல ஆணைய தலைவர் அருட்தந்தை சோ ஜோ அருண் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறுபான்மையினர் நல ஆணையத்தின் உறுப்பினர் முகமது ரஃபி கோவை மாவட்டத்தில் உள்ள சிறுபான்மையினரின் பல்வேறு கோரிக்கைகளை எடுத்துக் கூறிய நிலையில் தற்போது கோவை மாவட்ட சிறுபான்மை மக்களின் நீண்டகால கோரிக்கைகள் செயல் வடிவம் பெற்று வருகின்றன. இதற்கு காரணமான கோவையைச் சேர்ந்த தமிழக சிறுபான்மை நல ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபிக்கு ஜமாத் அமைப்பினர் பலரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கோவை மரக்கடை நாகா மொஹல்லா தக்னி அக்லே சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகிகள் சார்பாக பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. ஜும்மா தொழுகைக்கு பிறகு பள்ளிவாசல் ஜமாத் அலுவலகத்தில் நடைபெற்ற இதில் சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபிக்கு சால்வை அணிவித்து ஜமாத் நிர்வாகிகள் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் நாகா மொகல்லா அக்லே தக்னி சுன்னத் ஜமாத் நிர்வாகிகள் முத்தவல்லி அல்லா மாலிக், தலைவர் AR Abdul Jafar, செயலாளர் AH Abdul Naeem, பொருளாளர் ஏ அக்சன் ஜமல், தணிக்கையாளர் AK Mohammed Junaid, மக்கள் தொடர்பு அலுவலர் ஏ அபுபக்கர் சித்திக், துணை முத்தவல்லி ஹமானு லாஹான், துணைத் தலைவர்கள் ஷபீர் அகமது, ஜமீல் அஹ்மத், துணைச் செயலாளர் ஷான் பாஷா என்ற ஃபோம் பாபு, இணை செயலாளர் சையத் அமீர் ஹம்ஜா, நிர்வாக உறுப்பினர்கள் அன்வர் பேக் என்ற ஷானவாஸ் சிராஜ், பர்கத்துல்கான், முஜீப் நவாஸ் மற்றும் தெற்கு மாவட்ட திமுக சிறுபான்மை நல பிரிவு துணை அமைப்பாளர் டிஸ்கோ காஜா, பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் அபுதாகிர், வழக்கறிஞர் இஸ்மாயில் அபுதாகிர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.